Kumbakonam வெற்றிலை புவிசார் குறியீடு கிடைத்திருக்கிறது. முழு விவரங்களை எமது தஞ்சை செய்தியாளரிடம் கேட்கலாம். வணக்கம் சார், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். தஞ்சை மாவட்டத்திற்கு புவிசார் குறியீடு தருவதற்கான அட்டார்னி ஜெனரலாக உள்ள சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு சஞ்சய் காந்தி அவர்கள் இந்த தஞ்சையில் பத்திரிகையாளர் சந்தித்து ஒரு முக்கியமான இரண்டு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. முக்கியமாக இவரோட முயற்சிகள் ஏற்கனவே 10 பொருட்களுக்கு மேல் புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு. இதுவரை தஞ்சை மாவட்ட டெல்டா மாவட்டங்கள்ல வேளாண் பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைக்கவில்லை என்பது இங்குள்ள விவசாயிகளுக்கு ஏற்கனவே ஒரு ஆதங்கமான இருந்த நிலையில தற்பொழுது Kumbakonam வெற்றிலை, அதாவது காவிரி படுகையை சேர்ந்த படுகை விளையும் இந்த Kumbakonam வெற்றிலைக்கு புவிசார் குறியீடு என்பது இப்பொழுது கிடைத்துள்ளதாக வழக்கறிஞர் சஞ்சய் காந்தி அறிவித்திருக்கிறாரு. மிக முக்கியமாக காவிரி படுகை விளைகின்ற வெற்றிலை என்பது கூடுதல் சிறப்புக்கு உரியது. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா மருத்துவ குணம் மிக்கது. வேளாண் தொழிலாளர்கள், விவசாயிகள் அதிக அளவில் இந்த வெற்றிலையை பயன்படுத்தி பார்க்க முடியும். குறிப்பாக மருத்துவ குணம் உள்ளது. குழந்தைகளுக்கு, சிறு வயதில் உள்ள குழந்தைகளுக்கு உடல்நலம் பாதிக்கப்படுவது இந்த வெற்றிலையை மருந்தாக கூட கொடுப்பார்கள். கிராம பகுதிகளில் கொடுப்போம். சிறப்பு வாய்ந்த வெற்றிலை என்பது இதில் சிறப்பு மற்ற மாவட்டங்களை சேர்ந்த வெற்றிலைக்கும் காவிரி படுகையில் விளைகின்ற வெற்றிலைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இது மடங்கும் பொழுது அதில் உள்ள அந்த இது காம்பு பகுதி வந்து உடையாம தன்மையோடு இருக்கக்கூடியது, பல நாட்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடியது. அதனால் மருத்துவ குணம் கூடுதலாக உள்ள இந்த வெற்றிலைக்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. நல்லபடியாக மகிழ்ச்சியை அளிப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். சஞ்சய் காந்தி தெரிவிக்கிறார். குறிப்பாக இந்த அதே போல பார்த்தீங்கன்னாக்கா கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பொருட்களான ஒரு என்ன வெற்றிலை என்பது இப்பொழுது புவிசார் குறியீடு கிடைப்பதனால் இங்கிருந்து தஞ்சை டெல்டா மாவட்டம், தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்டங்களும் இப்ப தஞ்சை காவிரி பகுதியில திருவையாறு பகுதிகளிலும் அதிகமான விளைச்சல் ஏற்படும் இந்த பகுதிகளிலிருந்து கூடுதலாக ஏற்றுமதி செய்யப்படும். இதன் மூலியமாக கூடுதல் வருவாய் விவசாயிகளுக்கு கிடைக்கும். இதன் மூலியமாக புகழ் வாய்ந்த வெற்றிலைக்கு புவிசார் குறியீடு கிடைத்ததன் மூலியமாக இது காவிரி படுகை வெற்றிலைக்கு மாற்றாக வேறொரு வெற்றிலையை காவிரி படுகை வெற்றிலை என்று சொல்லி விற்பனை செய்ய முடியாதுங்கிற ஒரு விற்பனை பாதுகாப்பும் கிடைக்கும் என்பதால் விவசாயிகளுக்கு வருவாய் கிடைக்கும் என்பதை சொல்கிறார். அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த தோவாளை மாணிக்க மாலைக்கும் இப்பொழுது புவிசார் குறியீடு கிடைத்திருப்பதாக வழக்கு சஞ்சய் காந்தி அறிவித்திருக்கிறார். இந்த இரண்டு பொருட்களுக்கும் இப்பொழுது புவிசார் குறியீடு கிடைத்திருப்பது வெற்றிலை விவசாயிகளுக்கும் கன்னியாகுமரி சேர்ந்த தோவாளை மாணிக்க மாலை தயாரிக்கும் தொழிலாளர்களுக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு உருவாகும். இதன் மூலியமாக விற்பனை வாய்ப்பு உருவாகும். உலகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் இது அங்கீகரிக்கப்பட்ட பொருளாக மாறும். அது மூலியமாக கூடுதல் லாபம் கிடைக்கும். குறிப்பாக இந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் தொடர்ந்து தொழிலை மேற்கொள்வதற்கான வாய்ப்பாக அமையும் என்று சஞ்சய் காந்தி சொல்லியிருக்கிறார்.
Kumbakonam வெற்றிலை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மாணிக்கம் மாலைக்கும் புவிசார் குறியீடு கிடைத்திருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி.